ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த அருமையான நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? நீங்களும் நானும் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் ஊழியங்களினுடைய இந்த காலங்களிலே கர்த்தர் ஒரு தலைமை சபையும் கொடுத்து கிளை சபை ஒன்றை கொடுத்தார். அதை கொடுத்து கிளை சபை கொடுத்து ஒரு வருஷம் இன்றைக்கு ஆண்டு விழா. என்னுடைய இயேசு ரட்சிக்க அழைக்கிற திருச்சபையினுடைய முதலாம் ஆண்டு, கிளை சபையினுடைய முதலாம் ஆண்டு ஸ்தோத்திர பெருவிழா மாலை 6 மணிக்கு. இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த ஊழியம் தேவனுடைய நாமத்தினாலே உடைய இரக்கத்தின்படி சித்தத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஊழியத்திற்காக ஜெபியுங்கள். இந்த ஊழியத்தை இன்னும் உங்களுடைய ஜபத்தினாலும் உதார்த்தமான காணிக்கையினாலும் நீங்கள் தாங்கும்பொழுது இன்னும் நாங்கள் சபைகளை நிறுவ சொந்த இடங்களை வாங்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவரே எங்களுக்கு சகாயர். அநேக சகாயம் பண்ணுகிற பிள்ளைகளை கர்த்தர் எழுப்பி கொண்டு வர ஆவியானவர் உதவி செய்வாராக. பிரியமானவர்களே, அதே போல் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க அந்த வீடியோ, எந்த வீடியோ? சேலம் மாவட்டத்தில் நடந்த அந்த கூடுகளை இயேசு விடுவிக்கிறார். அண்ணன் மோகன்சி அண்ணனுடைய ஊழியத்தில் நீங்கள் போய் பங்கு பெற்ற அந்த வீடியோவை அனுப்புங்கள் என்று சொல்லி ஒரு சில ஃபோட்டோக்களை அவர்களிடத்தில் எடுத்தவரிடத்தில் அங்கே இருந்த மக்களிடத்தில் கேட்டு கொஞ்சம் மட்டும் சேகரித்து உங்களுக்கு உங்கள் பார்வைக்கு உங்கள் விசுவாசத்திற்கு கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதற்காக இதோ உங்களுக்கு முன்பாக.
எல்லா கட்டுகளையும் இயேசுவின் ரத்தத்தை
பிரியமானவர்களே, பார்த்தீங்களா? இன்னும் அநேக அற்புதங்கள், அதிசயங்கள், டெலிவரன்ஸ் நிறைய ஆச்சு, விடுதலை. அநேகர்களுக்கு ஆண்டவர் பிசாசின் பிடியிலிருந்து கர்த்தர் விடுதலையை கொடுத்தார்.
அதாவது தூக்குவதற்கு ஆள் கிடையாது, அதை கீழே விழுகிறவர்களை தூக்கி நிறுத்துவதற்கு ஆள் கிடையாது. அவ்வளோ ஆண்டவர் பெரிய காரியங்களை விடுதலையோடு கூட அந்த கூட்டங்களிலே கர்த்தர் செய்தார். இது ஒரு கூட்டம் மட்டும்தான், இன்னும் 4 கூட்டத்தினுடைய யாருமே ஃபோட்டோ எடுக்கவும் இல்லை, அதுக்குரிய ஆயத்தமும் இல்லை. ஆகையால் இனி வருகிற நாட்களிலே எங்களுக்கு ஒரு நல்ல சொந்த கேமராவை, நல்ல விலையேர்ந்த குவாலிட்டியான கேமராவை கர்த்தர் கொடுக்க நீங்கள் செபியுங்க. அதை எடுக்கக்கூடிய நபரையும் ஊழியத்திலே எங்களுக்கு கொடுக்க கர்த்தர் உதவி செய்ய நீங்கள் செபித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தொடர்ந்து நான் போகிற கூட்டங்களுக்காக ஜெபிங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. இன்றைக்கும் பிரியமானவர்களே, யாத்ராகமின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 17வது வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. நாம சொல்ற வார்த்தையே ஏசாமி செய்கிறாராம். அல்லேலூயா. நம்ம என்ன சொல்றோமோ அதை அப்படியே செய்கிறார். ஆனால் ஏசாமி சொல்ற வார்த்தைக்கு நம்ம என்ன பண்றது கிடையாது, கீழ்ப்படுகிறது கிடையாது. பிரியமானவர்களே, அப்பா இயேசு நல்லவர், அவரை ருசித்து பார்த்தா நீ கீழ்ப்படிவே. ஆனால் நீ சொல்றதெல்லாம் ஆண்டவர் செய்யணும்னு சொல்லி நீ வாஞ்சிக்கும் போது அது உரிமை. பிள்ளை அப்பாவை பார்த்து கேட்கும்போது அப்பா நிச்சயம் செய்வார் அப்படி என்கிற விசுவாசம் இருக்கிறது. அந்த உரிமையோடு கேட்குற ஆண்டவரும் செய்கிறார். என் பிள்ளைங்க நான் செய்யாமல் வேறு யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிரியமானவர்களே, அவர் சொல்கிற வார்த்தை சில காரியங்களை நாம் செய்ய, சில காரியங்களை நிறைய காரியத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறார். நம்ம செய்ய வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. இப்போ தீர்க்க தரிசனமாக கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ சொன்ன வார்த்தையின்படி, நீ செபித்த ஜபத்தின்படி, உன்னுடைய உபவாச மன்றாட்டின் ஜபத்தின்படி, உன்னுடைய ஏக்கத்தின்படி, உன்னுடைய தாகத்தின்படி, உன்னுடைய பெருமூச்சின்படி, ரியாக்காமா சந்தா ரபி, கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு அப்படியே செய்வேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய மகிமை உன் மேலே இறங்கு, வல்லமை இறங்குகிறது, சுகம் இறங்குகிறது, விடுதலை இறங்கி கொண்டிருக்கிறது. உனக்கு அப்படியே கர்த்தர் செய்வ மகனே மகளேன்னு சொல்றார். சந்தோஷமா செய்ய போறாரு. உனக்கு இப்போ ஆவியானவர் உனக்குள்ள செய்து கிரியை செய்து கொண்டிருக்கிறார். உன் வார்த்தையின்படி அப்படியே செய்வார். ஜெபிப்போம். மகா இரக்கம் கிருபை நிறைந்தவைகள் அல்லாண்டவர் நன்றி துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்க வார்த்தையை கேட்டு அப்படியே செய்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படி எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வாதம். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அபிஷேகம் கூட இருந்து உடைய வார்த்தையின்படி நாங்கள் செய்ய ஆண்டவரே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் விண்ணப்பங்களுக்கெல்லாம் பதில் தார். யாரெல்லாம் ஜெபித்து இதுவரை பதில் வராமல் இருக்கிற அவர்கள் எல்லாருக்கும் மொத்தமாக இப்போ ஆண்டவரே பதில் வரட்டும். வந்ததற்காக நன்றி. நீ பதில் கொடுத்ததற்காக, நீ செய்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.